என்ன
Sir sir please sir please sir அமைதியா இருங்களேன்.
அவரைக்காய் போட்டா,
ஆ அவருக்கு
அவரைக்காய் எனக்கு கால் கிலோ மட்டும் போடுங்கண்ணா. அவரைக்காய் எனக்கு வேணாம்.
ஏன்
ஏங்க ஏ அப்பே வண்டிலாம் வருது. அதில் அதில் போட்டுருங்கண்ணா.
வெண்டைக்காய் போட்டா
வெண்டைக்காய் வேணாண்ணா. முள்ளங்கி
போடு எடுத்துக்கோ.
ஒன்று எடுத்துக்கோ, வேலை வேணும்.
ரெண்டே ரெண்டு கால் கிலோண்ணா போதும்ண்ணா. முள்ளங்கி எவ்வளோ? ரெண்டு போடுங்கண்ணா. ரெண்டு எடுங்கண்ணா போதும்.
ஆ போச்சு போச்சு போச்சு.
ஏய் ஏய்
ஐயோ மொத்த
ஐயோ
ஐயோ அட்டகாசம் பண்றியாடா?
கலைச்சிட்டீங்க. நான் என்ன
அப்பா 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 அப்பா.
உன்னை தூக்கி உள்ள போட்டுருவேன். இங்கேயே கட்டி போட்டுருவேன். இங்கேயே கட்டி போட்டுட்டா உன்ன.
போடுங்கண்ணா.
ஏய் ஏன்டா இப்படி பண்ற?
வேறப்பா சொல்லுப்பா, என்ன வேணுமா?
வேற என்ன வந்து
முருங்கைக்காய் இருக்கு,
சொரக்காய் வாங்கிக்கலாம்.
அண்ணா சேப்பக்கிழங்கு
ம் முருங்கைக்காய் இருக்கு, தக்காளி இருக்கு, கருணா வேணுமா?
அரை கிலோ கொடுத்துருங்கண்ணா.
இந்தாம்மா இந்தாம்மா நான் சொல்லுமா. வெங்காயம் வேணுமா? வெங்காயம் உருளைக்கிழங்கு ஒரு பீஸ் முப்பது ரூபா.
சொரக்காய் எவ்வளோண்ணா?
கட்டு எது ஒன்று எடுத்துக்கோ. உனக்கு என்னம்மா வேணும் சொல்லுமா.
இதெல்லாம்
என்னம்மா? அரை கிலோ முப்பது ரூபா போட்டு. நல்லா இருக்கு போடு.
சின்ன சின்னதாக எடுத்துக்கோ, ரெண்டு ரெண்டு.
இலசு தான் போடு, முத்தல் கிடையாது. இந்த வரேன் இரு.
ஏய் என்னடா பார்க்க கம்பல அவ்வளோ கோவம் உனக்கு? ஏய் அப்பே அமைதியாரு.
ம் வேற வெண்டைக்காய், கோசு, மாங்காய்
மாங்காய் எவ்வளோண்ணா?
அரை கிலோ அறுபது ரூபா போட்டு. அரை கிலோ
முருங்கக்காய்
கால் கிலோ முப்பது ரூபா.
என்னங்க சொல்கிறீங்க? முருங்கக்காய்
அது எத்தனை பீஸ் நிற்கணா?
ம் மூணு வரும்.
எத்தனை பீஸ் நிற்கா? வாங்கிக்கோ.
எவ்வளோ? ஒரு கிலோ அரை கிலோவா?
முருங்கா வாங்க. கனகங்க இருக்காண்ணா?
தக்காளி வாங்கிக்கிறேன்.
எல்லாமே இருக்கு.
கனகங்க
சரி கருணை இந்த வரேன் இரு தம்பி, தரேன்.
உங்க வேணுமா வந்து ரெண்டு கால் போட்டுருண்ணா.
ம்
ஸ்கேனர் இருக்குண்ணா?
ம் இருக்குண்ணா.
அம்மா தப்புமா தப்புமா, அடிச்சிருவேன் நான்.
ஏய் அப்பே நல்லா பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும்.
இந்த புடி நாற்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா. எவ்வளோம்மா சேப்பைங்க? எவ்வளோ?
இல்லை இல்லை, ஸ்கேனர் இருக்கான்னு கேட்டேன்.
இதோ இங்கே பாரு, இருங்க. சாம்பார் வாங்க தெரியும்.
அண்ணா தக்காளி எவ்வளோ?
கிலோ எழுபது ரூபாம்மா.
ஏங்க உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
அரை கிலோ நாற்பது ரூபா,
ஏங்க உங்களுக்கு எவ்வளோ வேணும்?
முப்பது ரூபா.
இவன் சும்மா இருக்கவே மாட்டான்.
உங்களுக்கு எவ்வளோ வேணும் தக்காளி?
வாங்க அரை கிலோ போதும்.
உங்களுக்கு சொல்லுமா,
அண்ணா ஒன்றரை கிலோ கொடுங்கண்ணா தக்காளி.
உனக்கு என்ன வேணும் சொல்லுமா தம்பி. வேற டிஃபன் வாங்கி உனக்கு எதை பிடிக்குதோ வாங்கிக்கோ.
பீட்ரூட் எவ்வளோண்ணா?
என்னம்மா? வீடோட அரை கிலோ முப்பது ரூபா ஆயிடுச்சு.
ஏய் இந்த மாதிரிலாம் பண்ணி தூக்கி போட்டுருவேன்.
தூக்கி வச்சுக்கோங்க பேசாம.
அதை தூக்கி போட்டுருவேன் நான். கட்டி கட்டிடுவேன் கயிறு போட்டு ஞாபகம் வச்சுக்கோ.
ஒன்றரை கிலோண்ணா.
வேற என்னம்மா?
நான் கோவக்காய் ஒரு கால் கிலோ கொடுத்துருந்தேன்.
போகணுமா? பீட்ரூட் எடுத்து போட்டியா?
அரை கிலோ வாங்கிக்கிறேன்.
போட்டு
கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ கால் கிலோ தனித்தனியாக போட்டு அம்மா அடிச்சிருவாங்கம்மா நம்மள.
கோவக்காவா நான் அரை கிலோ போட்டுருந்தேன் கோவக்காய்.
சும்மா நீ அட்டகாசம் பண்ணியிருந்தனா
இந்தம்மா
கடையிலே சேர்த்துக்க மாட்டாங்க சொல்லிட்டேன் நான். என்ன கால் கிலோ கால் கிலோ போட்டுருங்கண்ணா.
ஏன்டா உனக்கு என்ன அந்த கோவக்காய் மேலே உனக்கு அவ்வளோ இது?
அரை கிலோ முப்பது ரூபா.
கால் கிலோ கொடுங்க.
இந்தாம்மா பிடிமா கை
அமைதியா
இதோ இதில் போட்டுருங்க.
இது இதுவா
ஆ
இந்தானம்மா கத்திரிக்கா.
வரதானேங்க. மாமா வா இங்கே வா.
கோவக்காய் கால் கிலோ வாங்கிட்டேன்.
வாங்கிக்கிறேன்.
வேற என்னம்மா உனக்கு அடுத்தது?
பீன்ஸ் வாங்கிட்டேன், அரை கிலோ வாங்கிட்டேன்.
அரை கிலோ முப்பது ரூபா.
பீன்ஸு அவரை.
ஏமா நான்
ஐயோ அடிச்சிருவாங்கடா கடையில் ஆள் இல்லைடா டேய். ஐயோ சேட்டை தரப்பு
உனக்கு வேற என்னப்பா?
பாருங்கண்ணா.
ஏய் காய்கறி வாங்க உனக்கு தான் தெரியும், சும்மா பாருங்கண்ணா போகிறேன். கோஸ் வாங்க முடியும்,
கோஸ் எனக்கு வேணாங்க.
வேற
கோஸ் வாங்க மாட்டாங்க.
கேப்சிகம் வாங்கிக்கலாமா?
என்ன பண்ண போகிற சின்ன
தக்காளி சட்னி மட்டும் தான் போடுறோம். அதான் பண்ண போகிறோம்.
போதுமா? சொல்லுங்க என்னண்ணா? அரை கிலோ ஐம்பது ரூபா.
கேரட் வாங்கியாச்சு, பீன்ஸ் வாங்கியாச்சு, அவரைக்காய் வாங்கியாச்சு,
பீட்ரூட்டு, அவரைக்காய், வெண்டைக்காய், கோவக்காவம்மா
கருணக்கிழங்கு வாங்கியாச்சு, வாங்கியாச்சுங்க ஓரளவுக்கு. இது பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி கொத்தமல்லி அதுதானே.
எண்பத்தஞ்சு ரூபா. ஆ வந்து சொல்லலாம்.
கோஸ் எவ்வளோண்ணா?
கிலோ நாற்பது ரூபா.
வாங்கிக்கிட்டேன்.
கோஸ் ஏன் வேணாம்.
அப்படின்னா விடுங்க.
சொல்லுமா என்னண்ணா வேணும் சொல்லுமா. நீங்கள்
கேரட் அரை
தக்காளி ஒன்றரை கிலோ, தக்காளி ஒன்றரை கிலோ,
தக்காளி ஒன்றரை,
பீன்ஸ் ஒரு அரை கிலோ,
அரை கிலோ, கேரட் அரை கிலோ, அவரைக்காய் கால் கிலோ, கருணக்கிழங்கு ஒன்று முப்பத்தஞ்சு ரூபா, ஒன்று என்ன சொன்னீங்க?
பீன்ஸ் அரை, கேரட் அரை, அவரைக்காய் நாற்பது, எழுபத்தஞ்சு.
நாற்பத்தி ஆ எழுபத்தஞ்சு ரூபா.
வேறு அடுத்தது புடலங்காய்.
இதுண்ணா சொரக்காய், ஆ புடலங்காய், முள்ளங்கி,
பொடலங்காய்,
ம் அப்புறம்
ம் சேப்பங்கிழங்கு, கோவக்காய்.
ம்
சேப்பங்கிழங்கு அரை கிலோ, கோவக்காய் அரை கிலோ.
ம் வேறு
அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான்.
முருங்கைக்காய்
நான் முருங்கக்காய் வாங்கலை.
முருங்கைக்காய் வேணாம், வாங்கலை வேணாம்.
பாஞ்சு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தெட்டு, முப்பத்தொன்று, முப்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, முப்பத்தெட்டு, அஞ்சு, நானூறுரூவாப்பா.
ஏழு எட்டு
மாங்காய் ஒரு பீஸ் போட்டா
முன்னாடி
நாற்பது ரூபா.
நானா ரேட் அதிகமாக சொல்கிறீங்களே.
நாற்பது ரூபா விடுமா?
ஆ வேணாண்ணா.
சரி, நானூறுரூவா விடு.
ஆனால் கூகுள் பே பண்ணுறேண்ணா.
ஆ பண்ணு. வெங்காயம் தக்காளிலாம் வேணாவா? இது உருளைக்கிழங்குலாம் கூட வேணாவா? சரி, நானூறுரூவா.
ஏன் இதை எடுத்து யார் கீழே வச்சது?
ஜெகதீசன் தானேண்ணா?
ஆ
அம்ஸ்டர்டாம்
பாப்பா என்ன வேணும்பா?
மாமா இந்தா இது தூக்குங்க. இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி, இஞ்சி பச்சை மிளகா, அவ்வளோதான். இதோ இஞ்சி பச்சை இஞ்சி இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, எல்லாமே இங்கே இருக்குண்ணா. அண்ணா கருவேப்பிலை கொத்தமல்லி எவ்வளோண்ணா?
இருபது ரூபாய் தருவா, பத்து ரூபாய் தருவாங்க.
பத்து ரூபா.
பத்து ரூபாய்க்கு கொண்டா.
பத்து ரூபாய்க்கு கொடுங்கண்ணா. ம், சேட்டை சேகரியாக இருக்குது. கொத்தமல்லி கொடுத்துருங்கண்ணா. பச்சை மிளகா எவ்வளோண்ணா?
கால் கிலோ இருபது ரூபா.
பத்து ரூபாய்க்கு கொடுத்துருங்க பச்சை மிளகா. போதும் பத்து ரூபா, கால் கிலோ இருக்கும். போதுமா பாருங்க. இல்லை இன்னும் போட வச்சுக்கலாமா?
ம் இஞ்சி
போதில்ல பச்சை மிளகா. இஞ்சிண்ணா?
எவ்வளோ? இருபது ரூபாய் தருவா?
ஆ கொடுங்க.
ஆ குத்துறேன், இஞ்சி ரூபா குத்துறேன்.
அவ்வளோதாண்ணா.
புதினா வாங்க தம்பி.
நீங்கள் புதினா தொ துவையெல்லாம் சாப்பிட மாட்டீங்களா?
இந்தாண்ணா.
அம்மா.
ஏம்மா
எப்பா
நானூறு ஒரு முந்நூறா
ஆமாம், யோ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சந்தை தான் பெஸ்ட்டுன்னு.
எழுநூறுபா.
சந்தை தாங்க பெஸ்ட்டு. ஆனால் காயே அவ்வளோவா இருக்காது, அளவான காய் தான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காய் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருக்க காய். இதை விட கொஞ்சம் எல்லாத்துலேயும் டபுள் டபுளாக சேர்த்துக்கோங்க. இங்கே வாங்கினது எழுநூறுபா ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சந்தையில் வந்து ஐநூறுரூவா தான். இன்னும் நிறைய காய் வாங்கணும். பாருங்கள், உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு காய் ரேட் எப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.